ஹாய், இன்னைக்கு சொரக்காய் தோசை எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: சுரக்காய் துருகுனது ஒன்று, பச்சரிசி ரெண்டு கிளாஸ், புழுங்கலரிசி ரெண்டு கிளாஸ், கடலைப்பருப்பு ஹாஃப் கிளாஸ், துவரம்பருப்பு ஹாஃப் கிளாஸ், சோம்பு ஒரு ஸ்பூன், காய்ந்த மிளகாய் ஒம்பது. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு த்ரீ ஹார்ஸ்க்கு ஊற வச்சுக்கோங்க. மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஊற வச்சிருக்கிற இந்த அரிசி, அதுக்கப்புறம் துருகி வச்சிருக்க சொரக்காய் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம், பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி தாளித்து எடுத்துக்கோங்க. இந்த சத்தம் கேட்குறப்பயே நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்ட்டு தோணும். தாளிப்பு ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு எப்படி இந்த தோசை சுடணுன்ட்டு தெரியாது. பாருங்கள், இந்த பேனில் எப்படி ஊற்றுறாங்கன்ட்டு. அதே மாதிரி அதே ப்ரொசீஜரில் ஊற்றிட்டு லைட்டாக எண்ணெய் லைட்டாக அதில் ஊற்றிட்டிங்கனாக்கா எப்படி திருப்புறாங்கன்ட்டு பாருங்கள். அழகாக இந்த மாதிரி திருப்புனாக்கா பொன்னிறமாக வரும். பார்க்குறதுக்கே அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது, சாப்பிடணும் போல். வாவ், தோசை ரெடி, சுரக்காய் தோசை ரெடி. உறவுகள் தொடரட்டும். தொடர்ந்து சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.